என்றென்றும் நீர் புகழப்பெறவும் போற்றப்பெறவும் தகுதியுள்ளவர். பொதுக்காலம் 34ஆம் வாரம். புனிதர்கள் ஆண்ட்ரூ டுங்லாக் தோழர்கள் மறைசாட்சியர் நினைவு. மறையுரை சிந்தனை. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை எனும் பாடல் வரிகள் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வருகின்ற ஏழைகள் மற்றும் செல்வந்தர்களின் மனநிலையை சுட்டிக்காட்டுகிறது. ஏழை கைம்பெண் போட்ட காணிக்கையை இயேசு மிகவும் பாராட்டுகிறார். ஏன் தனக்கு பற்றாக்குறை இருந்தும் அனைத்தையும் காணிக்கை தொட்டியில் போட்டார். அவரிடம் பணம் குறைவாக இருந்தாலும் கூட கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற பெரிய மனம் இருந்தது. ஆகவே கடவுள் பணி மற்றும் நற்செய்தி பணி போன்ற பணிகளை இறைமக்கள் உதவியின்றி செய்ய முடியாது என்பதை உணர்ந்து இப்பணிக்கு உதவிட முன்வருவோம்.